செய்திகள் வாசிப்பது கீதா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செங்கல்பட்டு வடக்கு தெற்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டம் கூடுவாஞ்சேரியில் நடைபெற்றது. இதில் டெல்லியை சேர்ந்த தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கீதா புக்கல் அவர்கள் தலைமையில் அமைப்பு சீரமைப்பு இயக்கம் என்ற தலைப்பில் மாவட்ட காங்கிரஸ் உறுப்பினர்களின் அடிப்படை தகுதிகளை கேட்டறிவதற்கான விண்ணப்ப படிவங்களை உறுப்பினர்களுக்கு கொடுத்தனர். இதை உடனடியாக அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய முழு விவரங்களை பூர்த்தி செய்து தேர்தல் பொறுப்பாளரிடம் கொடுத்த பிறகு அதை உடனடியாக காங்கிரஸ் தலைமைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தேர்தல் பொறுப்பாளர் கூறினார். காலையில் தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி ஏற்பாட்டிலும் மாலை வடக்கு மாவட்ட தலைவர் தீன தயாளன் ஏற்பாட்டில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றன.
மேடம் வந்து இந்த மாதிரி ஆறு தொகுதிகளுக்கும் உள்ள வட்டார காங்கிரஸ் லெவலில் இருக்கிற பூத் லெவல், அதாவது பிளாக் லெவல் எல்லாத்துக்கும் போகிறாங்க. போய் ட்ராவல் பண்ணி அதை வந்து அவங்க அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களோட உணர்வை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களோட என்ன மனநிலை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றா போல அவங்களுடைய யாருக்கு அதை எந்த எந்த நபரை தேர்ந்தெடுத்தால் இந்த மாவட்டங்கள் சிறப்பாக அமையுன்றதை செய்வதற்காக தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. இதோட இதுக்காக வந்து ஒரு இரண்டு படிவங்கள், அதாவது ஒன்று வந்து டெய்லி அட்டண்டன்ஸ், யாரெல்லாம் இந்த இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்கன்ட்டு அதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்போம். அதில் வந்து நீங்கள் எந்த எந்த உங்கள் பேர், எந்த என்ன பொறுப்பில் இருக்கீங்க, அதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி உங்கள் கையெழுத்தை போடணும். அதை எழுதும்போது கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க. அவங்க வந்து டெய்லி இந்த ரிப்போர்ட்டை வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. யார் யார் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணது முதல் கொண்டு நீங்கள் எந்த பதவியில் இருக்கீங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்க எல்லாமே கேட்டிருக்காங்க. அதை கேட்டகரி வைஸ் க்ளீனாக எழுதணும். அதை சும்மா ஏதோ கிறுக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா அவங்க நைட்டு வந்து அவங்க உட்காந்து இதை டைப் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றுத்தையும் டைப் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை அதை அந்த சிரமம் இல்லாமல் அதை கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் எழுதுங்க, எல்லாரும் கையெழுத்து போடுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த அதே மாதிரி இதுக்கு இந்த யார் யாரெல்லாம் இந்த நாமினேஷன் படிவம், அதாவது இந்த மாவட்ட தலைவருக்கு போட்டியிடணுமோ அவங்க வந்து மேடத்துக்கிட்ட வந்து இந்த படிவத்தை வாங்கி கொள்ளலாம். அவங்க வாங்கி கொண்டு இதில் வந்து தெளிவாக இருக்குது, உங்கள் பேர், வயசு எல்லாமே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கட்சிக்கு பாடுபட்டிருக்கீங்க, என்னென்ன உங்களுடைய பணிகள், இந்த கட்சிக்கு வந்து நீங்கள் வந்ததுக்கு வந்து இந்த பதவிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதையும் கேட்டிருக்காங்க. அதை தெளிவாக எழுதுங்க. இதில் மொத்தம் மூணு பேஜ் இருக்கும். அதில் வந்து எல்லாமே கேட்டிருக்காங்க. உங்களுடைய வழக்குகள் ஏதாவது கிரிமினல் வழக்குகள் இருந்தால் அதை ஃபில் பண்ணணும். நீங்கள் கட்சி எத்தனை கட்சியில் இருந்து, எந்த கட்சியில் இந்த கட்சியில் எத்தனை வருஷமாக இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னே எத்தனை கட்சி மாறி வந்திருக்கீங்க, அந்த டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க. அது இதில் என்ன ஒரு இதுனா, இது இது மேடம் இதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தாலும் இதை வந்து ஒரு பயங்கரமாக இதை இது பண்ணி தெளிவாக நீங்கள் எதுவுமே நேர்மையாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். அதுதான் இதோட முக்கிய நோக்கமே. இந்த கட்சியை மறுசீரமைப்பு பண்ணுற நோக்கமே என்னன்னா, எல்லாமே ஒரு நேர்மையான முறையிலையும் தெளிவான முறையிலையும் நடக்கணுன்றதுக்காக தான் இதை மேடம் பண்ணுறாங்க.
Which religion or which group or which professionals are with the Congress party and why if they are not with the uh, whatever the uh, whatever the system is going on in the country. So it's the duty and responsibility not only of the senior leaders. We will go to the uh, uh, like block and town level.
கிராம லெவல் கிராம கமிட்டி, வட்டார கமிட்டி, நகர கமிட்டி, பிளாக்.
சீரமைப்பு இது இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எண்ணங்களின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நமது மாவட்டத்திற்கு வருகை Justice Empowerment Minister, senior most leader in Haryana, நம்முடைய மாவட்ட சார்பில் கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அண்ணா அவர்களே, அண்ணன் சிவராமன் அவர்களே, அண்ணன் எஸ் டி செழியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சாரி மன்னிக்கணும் மாவட்ட தலைவர் அண்ணன் சுந்தர வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் தீனதயாளன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றக்கூடிய மூத்த தலைவர்களே, அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கட்சியின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். கட்சியை யாரெல்லாம் கட்சியை உழைக்கிறார்களோ, யாரெல்லாம் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார்களோ, அவர்கள் பல காலமாக பல்வேறு அரசியல் குளறுபடியினால் பல்வேறு இடங்களில் பங்கு பெற முடியாமல் போகிறது. ஆகவே இந்த கட்சியை ஒரு ஜனநாயக அடிப்படையில் எல்லோரும் எல்லோருக்குமாக கதவு திறந்து விடுவது, அனைவரையும் நோக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுடைய மிக முக்கியமான சாராம்சங்களை நம்முடைய அம்மையார் அவர்கள்.
நீங்க தான் காரணம். அறுபது வருஷமா ஆட்சி இல்லை, எந்த பயனையும் அனுபவிக்கவில்லை. சாதாரண தொண்டன் கூட தான் ஜோபில ஒரு நூறு ரூபாயை வீட்டில இருந்து எடுத்து போட்டுட்டு வந்து தான் இந்த கட்சியை வளர்க்கிறான். நம்மை போல் வசதியாக இருக்கிறவர்கள் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே செலவு செய்தோம் என்று சொன்னால், சாதாரண தொண்டன் கூட அவன் ஜோபிலிருந்து ஐம்பது ரூபாவும் நூறு ரூபாவும் எடுத்து வந்து தான் இந்த காங்கிரஸ்.
First day here, I will spend More than seven days and going to visit all the assemblies, six assemblies, and all the blocks of these D C C president. It's open to all. It's open to all. We will uh, like uh, welcome and we will be happy if each and every one who is interested, why they want to be the D C C president, they have to fill up this format. Formally, they have to submit it to the A I C C, and the final decision will be taken by the General Secretary Organization and the Congress High Command. Even those D C C presidents who are at present, they are holding the charge of the District Congress Committee presidents. They are also bound to fill up this form. They want to, if they want to continue with the D C C president. And this is the direction given by the A I C C that we have to give share to each and every caste.